எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சபிதா சுகுமா. நான் இந்தியாவில் இல்லை, நான் அப்ராடில் இருக்கேன். எனக்கு சாமி ஃபிஃப்டீன் இயர்ஸாக தெரியும். நான் சின்ன வயசுலேருந்து சாமிகிட்ட வரேன். ஸ்கூல் படிக்கும்போது இருந்து நான் சாமியோட கட்டிலில் தூங்கியிருக்கேன். சாமி கூட காரில் ஸோ மெனி பிளேசஸ் நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன். ஐ மீன் லோக்கல் பழனி கணக்கம்பட்டியில் நிறைய பிளேசஸ் நான் போயிருக்கேன். எங்கள் அப்பா ட்ரைவ் பண்ணுவாங்க, நான் சாமி மட்டும் நிறைய பிளேசஸ் நாங்கள் ஒரு த்ரீ டேஸ் மட்டும் நாங்களாக இருந்தோம். ஒரு ஒரு டயத்தில் எனக்கு எக்ஸாக்டாக எந்த இயர்னு தெரில. என் கல்யாணத்துக்கு சாமி சொன்னாங்க, இந்த ஊரில் இருந்தால் நான் படித்து முடிச்சு நான் சர்டிஃபிகேட் கூட வாங்கலை. Within a weeks, couple of வீக்ஸ்லேயே நான் எக்ஸாம்ஸ் ஃபினிஷ் பண்ணோடனே எனக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. இந்த ஊரில் இருந்தால் மாப்பிள்ளை வருவாங்கன்னு சொன்னாங்க. எனக்கு within a month, one or two மந்த்ஸில் எனக்கு ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எனக்கு பையன் பிறந்தார். ஃபஸ்ட்டு சாமி சொன்னாங்க பையன்தான்னு. ரெண்டாவதும் பையன்தான் எனக்கு. ரெண்டாவது நான் ஃபிஃப்டி ஃபைவ் டேஸ் நான் கன்சீவாக இருக்கேன், செகண்ட் பையன். அப்போ சாமி ஜீவசமாதி அடைஞ்சிட்டாங்க. February February March, I mean I don't know ex exact month. இது ஏன் நான் சொல்கிறேன்னா, எனக்கு நிறைய பேர் பெரியவங்க ஷேர் பண்ணுறாங்க அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ். எனக்கு I had a lot of experience with him. ஒன்று இது சும்மா நான் சொல்கிறேன், இது ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்கிறேன். ரொம்ப நிறைய நான் மந்த்லி ஒரு மினிமம் ஒரு டூ த்ரீ டைம்ஸ் நாங்கள் போயிடுவோம். எனக்கு நான் நிறைய நாள் நான் ஸ்டே பண்ணுவேன். நான் பிடிவாதம் பண்ணி ஸ்டே பண்ணுவேன். அப்போது எனக்கு அப்போ தெரியலை. ஆனால் இப்போ வந்து ஒரு twenty five twenty seven years மேலே வந்ததுக்கப்புறம், ஏஜ் ஆனதுக்கப்புறம் அதோட வேல்யூஸ் புரியுது. Because அந்த பெரியவங்களும் அதை பற்றி ஷேர் பண்ணுறாங்க, பேசுகிறாங்க. அப்போ நமக்கு இவ்வளோலாம் நம்ம பார்த்துருக்கோம், நம்ம சாமிகிட்ட அவ்வளோ க்ளோஸாக இருக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் நமக்கு கிடச்சிச்சு. அது ஏன்னு எனக்கு தெரியல, நிறைய கிடச்சிருக்கு, நிறைய விஷயம் எனக்கு இருக்குது. ஸோ அது எத்தனை பேர் கிடைக்கும்னு எனக்கு தெரியல. எனக்கு ஆசையாக இருந்துச்சு, அதான் நான் ஷேர் பண்ணேன். எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காங்க சாமி. அவ்வளோதான். இப்போது சத்குரு டிவிலேருந்து சாங்ஸு சொல்லியிருக்காங்க, பாடுறவங்க பாடலான்னு. எல்லோரும் எவ்ரிடே கேட்போம். இப்போ தான் சாங்ஸ் வீடியோஸ் எல்லாம் நம்ம மொபைலில் பார்த்துக்குறோம். முன்னாடி லிரிக்ஸ் எழுதியிருப்பாங்க, அதை வந்து ஜெராக்ஸ் பண்ணி தான் பார்க்கணும். பிரிண்ட்டோ க டைப் பிரிண்ட்டோ ஒரு கம்ப்யூட்டர் பிரிண்ட்டோ கிடையாது. கையில் எழுதி ஜெராக்ஸ் பண்ணி அதை வாங்கி வாங்கி படிப்பாங்க. நான் எப்போ சொல்கிறேன்னா, நான் இப்போது எ எயித்து நைன்த்து படிப்பேன். இடும்பன் மலையில் நிறைய லேடிஸ்லாம் பாட்டு பாடுவாங்க, அந்த மாதிரி நடக்கும். அது இப்போ தான் கேசட்ஸ் எல்லாம் மொபைலில் நம்ம பார்த்துக்குறோம், அது மாதிரி இருக்குது. ஸோ நான் I'm not a singer. நான் வீட்டில் தான் இருக்கேன். நான் ஒர்க் பண்ணேன், இப்போ நான் வீட்டில் தான் இருக்கேன். நான் சிங்கர் கிடையாது. எனக்கு ஆசையாக இருந்துச்சு, அதனால நான் பாடலான்னு ஒரு சாங் ட்ரை பண்ணுறேன். Okay, and one more thing, thank you for this opportunity for SARGURU T V. Yeah, thank you.